மலை மீது மயிலாடுது முருகா, உன்னை தேடி உயிரோடுது முருகா, சிந்தையும் தடுமாறுது முருகா, உன்னை நினைக்க சரியாகுது முருகா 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 முருகா.
கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை அழித்த இனியவேல் முருகா, தணிகாசலனே சங்கரன் புதல்வா, கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா, பழனி பதிவாழ் பாலகுமாரா, ஆவினன்குடி வாழ் அழகிய வேலா, செந்தின் மாமலையூரும் செங்கல் வராயா, சமரா புரிவாழ் சண்முக தரசே, காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னா இருக்க யான் உனை பாட, என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் போதியை நேசமுடன் யான் நெற்றியில்.